இப்போ இந்த புத்தகம் படிக்கிறதுனால என்ன நன்மை நமக்கு? அறிவு வளர்ச்சி. ஓகே, அறிவு வளர்ச்சி மாத்திரமா நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு எல்லாத்துக்குமே உதவியாக இருக்கிறது இந்த புத்தகம். புத்தகத்தில் இன்னொன்று தெரியுது, என்ன தெரியுதுன்னா, நமக்கு போ முன்னேற்றமாக நம்ம போகும்போது நமக்கு நிறைய இடைஞ்சல்கள் வரும். அந்த இடைஞ்சல்களை எப்படி நம்ம தவிர்க்கிறது? இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. துன்பத்தினால யாரும் நம்ம வந்து நம்ம தவிர்க்கக்கூடாது. அந்த துன்பத்திற்கு துன்பம் கொடுக்கணும். அப்போ தான் நம்முடைய வாழ்வு வந்து நம்ம முன்னேறும் அப்படிங்கக்கூடியது மாதிரி அந்த மாதிரி ஒரு அறிவுரையை கொடுக்கறது புத்தகம் தான். திருக்குறள் படி படித்தாலே நமக்கு எல்லா அறிவுமே கிடைக்கும். இதை தூண்டுதல் வந்து புத்தகம். இப்போ இருக்கக்கூடிய சின்ன இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் வந்து புத்தகம் படிக்கிறத விரும்பலை. இப்போ உள்ள வாழ்க்கை எல்லாமே மாறிடுச்சு. நாங்கள் படிக்கும்போது புத்தகம் தான், வேறு எதுவும் எதுவுமே கிடையாது. டிவி கிடையாது, ரேடியோ அப்போ தான் வந்துருந்தது, அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் எதுவுமே கிடையாது. புத்தகத்தை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ அப்படி இல்லை. இப்போ இன்டர்நெட்டுக்குள்ளே போயிடுறான், ஃபோன் வச்சுருக்கிறான், அவனுக்கு புக்கா புத்தகம்லாம் படிக்கிறதுக்கு அவனுக்கு டைம் இல்லை. அப்படி சூழ்நிலை மாறிடுச்சு. ஆனால் எவ்வளவு நம்ம யூடியூப் பார்த்தாலும் இன்டர்நெட் பார்த்தாலும் புத்தகத்தில் கிடைக்கக்கூடிய அறிவு வேறு இதில் கிடைக்காது. இதெல்லாம் நேரப்போக்காக போகுதே தவிர அறிவு கொடுக்கக்கூடியது உண்மையிலேயே புத்தகம் தான். அதனால் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளெல்லாம் வந்து புத்தகம் படிக்கக்கூடியது நீங்கள் தூண்டணும். படி படியை சொல்லணும் புத்தகத்தை வாங்கி, அப்போ தான் அது வளர்ச்சி வரும். ரெண்டாவது, எல்லாமே இன்டர்நெட்டில் பார்க்கணும்னா இன்டர்நெட்டில் வந்து லேட்டஸ்ட்டாக உள்ளதெல்லாம் போடுறாங்க. ஆனால் டீட்டெயிலாக வேணும், இக்குவேஷன் படிக்கணும். அறிவு வளர்ச்சிக்கு உள்ளது வந்து மேத்தமெட்டிக்ஸ். மேத்தமெட்டிக்ஸ் உள்ள உள்ளுக்கு போகணும்னா அது புத்தகத்தில் தான் படிக்க முடியும். வேறு எந்த வேறு எந்த விதத்துலையும் நம்ம படிக்க முடியாது. அதில் புத்தக படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இளைஞர்கள் வந்து இப்போ டிவியேட் ஆகிட்டு இருக்காங்க, அதை விடக்கூடாது. அவங்கள்ட்ட நம்ம கட்டுப்படுத்தணும் அவங்கள, அப்போ தான் சரி வரும். அதுக்கு இந்த மாதிரி புத்தக திருவிழா ரொம்ப இதாக இருக்குது.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான இருபதாம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் இரண்டு முதல் பதிமூன்று வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.